டைம் is gold என்று சொல்வார்கள். நேரம் பொன்னானது. எல்லோரும் நாம இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம், பேசுகிறோம். ஆனால் இந்த நேரம் பொன்னானது என்பதை எவ்வளவு தூரம் புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பது தெரியாது. இந்த பொன்னான நேரம் எவ்வாறு வீணாக்கப்படுகிறது என்பது பற்றி உளவியலாளர்கள் சொல்கிற மிக முக்கியமான ஒரு கருத்து, living in the present moment. நிகழ்காலத்தில் வாழக்கூடிய எல்லோரும் இந்த நேரத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இறந்த காலம் பற்றிய கவலை, எதிர்காலம் பற்றிய பயமும் உள்ளவர்கள் இந்த நேரத்தை வீணாக்குகிறார்கள் என்ற ஒரு கருத்து சொல்கிறார்கள். உண்மையும் அப்படித்தான். நாங்கள் இருக்கிற சூழல், அதனுடைய ரம்யம், அதனுடைய அழகியல் என்பவற்றை அனுபவிக்காமலே பல பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்றையை பற்றி யோசிச்சிருப்பாங்க, அல்லது நாளைக்கு என்னாகுமோ என்கிற பயத்தோடு இருப்பார்கள். மலை போல ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்று பயந்து கொண்டிருந்த பலரும் அது பனி போல கடந்து போவதை காண்கிறோம். எனவே அந்த பிரச்சனை தீர்ந்து போகும் வரையிலும் இருந்த நேரம் அவ்வளவும் வீணானது, அந்த குழப்பங்கள் வீணானது, அந்த மன அழுத்தம் வீணானது. எனவே எப்போதும் அந்தந்த நிமிடத்தில் மகிழ்ச்சியாக, வெற்றியாக, சந்தோஷமாக இருக்க பழகினீர்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு வெற்றி பெற்றவர்களாக மாறுவீர்கள், அல்லது உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி மிகுந்ததாக இருக்கும் என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. இப்ப சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா சில விஷயங்களை வந்து ரொம்ப பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அது செய்யறது கிடையாது. சில விஷயங்களுக்கு சில அடிப்படை கோட்பாடுகள் அவர்களுக்குள் வகுத்து கொண்டு அதை நான் நாளை செய்வேன் என்பதாக திட்டம் போட்டு எதிர்காலத்திற்கு தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஆனால் நிகழ்காலத்துல அவர்களால் செய்ய முடியுமான சின்ன விஷயங்களை கூட செய்ய மாட்டார்கள். என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தித்த மிக முக்கியமான ஒரு நபர் பட்டக்கண்ணு தியாகராஜா என்கிற ஒரு நபர். அவர் இலங்கையைச் சேர்ந்தவர். அவரை பற்றி இந்த காணொளியிலே நான் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நிறைய நல்ல மனிதர்களை பற்றி நாங்கள் படித்திருக்கிறோம். மகாத்மா காந்தி என்று படித்திருக்கிறோம், ப்ரொஃபட் முகமதை பற்றி படித்திருக்கிறோம். இப்படி பல பேரை பற்றி நாங்கள் வாசித்திருக்கிறோம். உலகத்தின் மிக முக்கியமான நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள், நல்லவர்கள், குணத்திலும் அறிவிலும் எல்லாவற்றிலும் சிறந்தவர்கள் என்று பல பேரை படித்திருப்போம். ஆனால் அப்படியான பல பேருடன் பழகுவதற்கு, அவர்களை பார்ப்பதற்கு, கேட்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கவில்லை. வாழும் முன்னுதாரணம் என்று நான் இவரை அறிமுகம் செய்து கொள்ள விரும்புகிறேன். இந்த பட்டக்கண்ணு தியாகராஜா என்கிற ஒரு நபர். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், நியூ செட்டி ஸ்ட்ரீட்லேயே ஒரு நகைக்கடை வைத்திருக்கிற ஒரு முதலாளி. அவரிடம் பணிபுரிபவர்கள் 35 வருடம், 40 வருடம் அவரோடு பணிபுரிகிறார்கள். அவரிடம் கஸ்டமர்ஸாக வருபவர்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அவர்களும் 20 வருடம், 25 வருடம் கஸ்டமர்ஸாக இருக்கிறார்கள். எனவே கஸ்டமர்ஸ் எல்லோரும் சேர்ந்து பிறந்த நாளுக்கு எல்லா வாடிக்கையாளர்களும் சேர்ந்து அவருக்கு ஒரு புத்தகம் எழுதி கொடுப்பார்கள். அவரை பாராட்டி அவரை பற்றிய பெருமிதங்களை சொல்லி கொடுப்பார்கள். அதே போல அவரிடம் ஒர்க் பண்ணுபவர்களும் எழுதி கொடுப்பார்கள்.
எப்படி இது சாத்தியமாகிறது என்று பார்த்தால், அவருடைய அந்த உயர்ந்த குணமும் பண்பும் காரணமாக இவர்கள் அவர்களோடு மிக நெருக்கமாக அன்றும் இன்றும் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை நேரம் முடிந்ததன் பிற்பாடு ஏதாவது ஒரு சிறுவர் இல்லத்திற்கு சென்று அந்த மக்களோடு இருந்து சந்தோஷமாக இருப்பது. சிறுவர் இல்லங்கள் பலவற்றிற்கும் நான் ஊடகத்துறையில் பணியாற்றிய போது அவரோடு சென்றேன். ஆப்பிள் அங்கிள் என்றுதான் அவரை சொல்வார்கள். போகிற போது ஒரு ஆப்பிள் பழம் வாங்கி கொண்டு போய் கொடுப்பார். அதே போல முதியோர் இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு முகச்சவரம் செய்து கொடுப்பது, அவர்களை குளிப்பாட்டி விடுவது என்று பணிவிடை செய்வார். எனவே உள்ளத்திலே எந்த ஒரு அப்பழுக்கும் இல்லாத ஒரு அழகிய குணம் கொண்ட மிகுந்த ஒரு நல்ல மனிதன். பெட்டிக்குலோவிலே சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வில்லேஜ் ஆஃப் ஹோப் என்கின்ற ஒரு வெளிநாட்டு நண்பர்கள் பலரும் நிதி இட்டு இவருடைய நிதியையும் சேர்த்து இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக ஒரு வில்லேஜ் ஆஃப் ஹோப் என்கிற ஒரு கிராமத்தை உருவாக்கி கொடுத்தார்கள். அதை முழுமையாக கட்டுமானம் செய்து கொடுத்த ஒரு நபர் இந்த பட்டக்கண்ணு தியாகராஜா என்பவர். அவர் அவ்வாறான அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக கொழும்பிலிருந்து மெட்டிக்குலோ போகிற வழியில் மாம்பழ கடையில நின்று சாப்பிடுவார். இந்த மாம்பழ கடையில நின்று சாப்பிடுகிற நேரம் அவர்களுடைய வறுமையும் கஷ்டத்தையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு அந்த வியாபாரம் செய்வதற்காக ஒரு சின்ன ஒரு லொரி ஒன்று வாங்கி கொடுத்தார். அதே போல ஒரு போட்டோகாப்பி கடை பக்கத்திலிருந்து அவர்களுடைய கஷ்டத்தை அறிந்து ஒரு போட்டோகாப்பி மெஷின் வாங்கி கொடுத்து ஒரு சிறிய கடை அதை டெவலப் செய்து கொடுத்திருந்தார். இப்படி தன்னுடைய கண்களில் படுகிற, தன்னுடைய காதிலே வருகிற செய்திகள் எல்லாம் இறைவன் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களோடு நீ உதவி செய்பவனாக இரு என்று எனக்கு ஒரு செய்தி சொல்கிறது என்பதாக அவர் என்னிடம் பல கருத்துக்களை ஒரு அட்வைஸாக சொல்வார். அதில் அவர் கூறிய மிக முக்கியமான ஒரு அட்வைஸ் தான், பிரசன்ட் மூமெண்ட்ல இருங்கோ, நிறைய குழப்பிக்கொள்ள தேவையில்லை, வாழ்க்கை ரொம்ப சிம்பிளானது, அந்தந்த நிமிஷத்தை சந்தோஷமா கழித்தீர்களாக இருந்தால் வாழ்க்கையில் எந்த குழப்பமும் தேவையில்லை என்ற ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸ் அவர் சொன்ன ஒரு அட்வைஸ். அதில் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸ் அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னவென்றால், தர்மம் கொடுக்கணுமா, மூளையால கொடுக்காதீர்கள், இதயத்தால கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். அதனால மூளையால கொடுக்காம இதயத்தால கொடுக்குறேன்னா, மூளை சில நேரம் ஒருவர் வந்து யாசகம் கேட்கிற போது உண்மையிலே இவன் யாசகம் தானா, இவன் வேறு ஏதாவது செய்பவனாக இருப்பான், அல்லது என்ன ஏமாற்றுவதற்காக காசு கேட்கிறானா, இவன் உடல் நன்றாக இருக்கின்ற 1000 கேள்விகளை கேட்க சொல்லுமா. அவன் யாசகம் கேட்கிற அளவுக்கு இறங்கி இருக்கிறான் என்றால் உங்களிடம் இருப்பதை கொடுத்து உதவி விடுங்கள், எனவே அதை மனதால் செய்யுங்கள் என்ற ஒரு விஷயம் சொன்னார். இன்னும் ஒன்று சொன்னார், ஒன்றை தொடங்குகிற போது மிக பெரிதாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் தேவையில்லை. நான் எப்படி அதை சின்ன ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறது, பெருசா கொடுத்துருவோம் என்று சில பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா. உங்களிடம் 10 ரூபாய் இருக்கிறதா, 1 ரூபாய் தான் கொடுக்க முடியுமா, கொடுங்க. சில பேர் டொனேஷன் கேட்டு வர நேரம் இவ்வளவு சின்ன தொகை எப்படி கொடுக்கிறது என்று சில பேர் யோசிப்பது உண்டு. அப்படி அல்ல, எமது சக்திக்குட்பட்டு எவ்வளவு முடியுமோ அவ்வளவும் செய்யுங்கள், இன்றைய தொடங்குங்கள். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். யாருக்காவது ஒன்றை கொடுக்கணும்னா இன்றைய செய்து விடுங்கள். இன்னும் கொஞ்சம் பணம் வந்ததுக்கு பிறகு பாருங்க, நான் ஒரு கோடீஸ்வரர், நான் எவ்வளவு பேருக்கு உதவுவேன் தெரியுமா, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா ஏழைகளையும் வாழ்க்கையை மாத்துவேன் என்று சொல்ற பல பேரை பார்த்திருக்கிறோம். அவர்களுக்கு அந்த பட்டக்கண்ணு தியாகராஜா ஐயா அவர்கள் எனக்கு சொன்ன ஒரு அறிவுரை என்னவென்றால், மிகப்பெரிய செல்வந்தனாகி உதவ வேண்டும் என்றெல்லாம் எந்த ஒரு நியதியும் எந்த ஒரு சட்டத்திலும் இல்லை. உங்களிடம் இருப்பதை கொண்டு உதவுவதுதான் தர்மம்.
மிக பெரும் பணம் சேர்ந்ததன் பின்பு நாம் உதவுவது என்பதெல்லாம் தர்மம் கிடையாது என்று சொன்னார். எனவே அவர் வார்த்தைகளில் அதிகம் கவர்ந்தெழுத்த ஒரு விஷயம்தான் இந்த present moment, living in the present moment. அந்தந்த செகண்டை, அந்தந்த நிமிடத்தை சந்தோஷமா மாற்றிக்கொள்ளுங்கள். வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமா, ஃபியூச்சர் தானாகவே மகிழ்ச்சியாக மாறிவிடும், பாஸ்டும் தானாகவே மகிழ்ச்சியாகிவிடும் என்று சொல்வார். நேற்றைய துக்கம்தான் நமக்கு இன்று பாஸ்டாக இருக்கிறது. இன்றைய நிமிடம்தான் நாளை நமக்கு பாஸ்டாக மாறுகிறது, இறந்த காலமாக மாறுகிறது. எனவே இன்று சந்தோஷமாக இருந்தால், இந்த நிமிடம் சந்தோஷமாக இருந்தால், இது இறக்கிற போது, இது இறந்த காலமாக மாறுகிற போது எங்களோட பாஸ்ட் எப்படியுமே சந்தோஷமாகவே வந்து கொண்டிருக்கும். அதே போல ஃபியூச்சரை பற்றிய பெரும் குழப்பங்கள் தேவையில்லை. நீ மகிழ்ச்சியாக இருந்தால் வெற்றி அடைவாய். கொஃப்மேயனுடைய புத்தகத்தில் வாசித்த ஒரு விஷயம் தான், நான் வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி அடைவேன் என்று பல பேர் சொல்வார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. நீ மகிழ்ச்சியாக இரு, நிச்சயம் வெற்றி பெறுவாய் என்று கொஃப்மேயர் அவருடைய புத்தகங்களிலே சொல்லியிருப்பதும், எனக்கு பட்டக்கண்ணு தியாகராஜா ஐயா சொன்ன விஷயமும் அதான். நீங்க உங்களை தயார்படுத்திக்கணும். வெற்றிக்காக நீங்கள் உங்களை தயார்படுத்துவதாக இருந்தால், நீங்கள் அமைதிக்காக சந்தோஷத்தை உங்களுடைய மனதிலே வருவித்துக் கொண்டு அந்த மொமெண்ட்டை நீங்க அனுபவிப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு வெற்றி தானாக வரும். எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி பெற்றால் தான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்றால் அந்த வெற்றி இலகுவில் கிடைக்காது என்பதுதான் இந்த அனுபவங்களுக்கு ஊடாக நான் அடைந்த, நான் கண்டுகொண்ட, நான் தெரிந்து கொண்ட ஒரு உண்மை. இன்று உங்களுக்காகவும் அதனை பகிர்ந்து கொள்கிறேன். எப்போதும் நிகழ்காலத்தில் வாழுங்கள்.